காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்று பனிரெண்டு சான்று இந்த நூற்றாண்டில் பிரத்யட்சமாக திரும்ப திரும்ப பார்த்த விஷயம் சொல்கிறேன் தர்மசாஸ்திர ஆச்சாரங்கள் எத்தனையோ ஆயிரம் வருஷங்களாக பிளவுபடாமலே இருந்திருக்கின்றன அத்வைதம் துவைதம் விசிஷ்டாத்வைதம் என்றெல்லாம் தத்துவ ரீதியில் பிரிந்த போதும் கூட இவர்கள் புது புது சாஸ்திரங்களை எழுதி வைத்துக் கொண்டு விடவில்லை பழைய சாஸ்திரங்களின்படியேதான் பெரும்பாலான ஆச்சாரங்கள் இருந்தன ஆதியிலிருந்த ஆபஸ்தம்ப சூத்திரங்களும் மனு சாஸ்திரம் நிபந்தன கிரந்தங்கள் முதலியனவும்தான் எல்லா சித்தாந்திகளுக்கும் பொதுவாக தொடர்ந்து இருந்திருக்கின்றன இவற்றுக்குள்ளேயேதான் சில சித்தாந்திகள் சிலதை விட்டும் சிலதை சேர்த்தும் சிலதை கூட்டியும் சிலதை குறைத்தும் பண்ணுகிறார்கள் இப்படி வைதிக ஆச்சாரமானது ஆயிரக்கணக்கான வருஷங்கள் ஒரே மாதிரியாக இருந்து வந்திருக்க ஒரு நூற்றாண்டுக்குள்ளேயே அநேகமாக இந்து மத சீர்திருத்த இயக்கங்களாக தோன்றிய எல்லாவற்றிலும் பிளவுகள் ஏற்பட்டு வெவ்வேறு குரூப்புகள் தோன்றிவிட்டன மத சீர்திருத்த அம்சங்களையே நிறைய கொண்ட அரசியல் கட்சிகளிலும் இப்படியே ஒவ்வொன்றும் இரண்டாக மூன்றாக உடைந்து போயிருக்கின்றன இப்படி இதுகளுக்கு ஸ்திரத்தன்மை போதாததே இவற்றிலே சத்தியபலம் குறைச்சல் இவற்றை ஆரம்பித்தவர்களுக்கு அவர்கள் நல்லவர்களாகவும் நல்ல நோக்கம் உள்ளவர்களாகவும் இருந்தாலும் தபோபலம் குறைச்சல் என்பதற்கு அழுத்தமான ப்ரூஃபாக இருக்கிறது கொள்கைகளின் சத்தியமும் அவற்றை சொன்ன ரிஷிகளின் தபோபலமும் தான் வைதிக சமய ஆச்சாரத்தை யுக யுகாந்திரங்களாக காப்பாற்றியிருக்கிறது இன்றைக்கு இத்தனை சீர்திருத்த மத இயக்கங்கள் ஏற்பட்ட பின்னும் முக்கால் வாசிக்கு மேலான ஜனங்கள் இவற்றில் சேராமல் மூலமான இந்து மதத்தில்தான் ஒட்டிக்கொண்டிருக்கிறார்கள் வெளியிலே ஆச்சாரத்துக்கு மாறாக சொல்கிறவர்கள் கூட உள்ளூர கொஞ்சம் பயப்படத்தான் செய்கிறார்கள் தங்கள் சொந்த விஷயத்தில் ரகசியமாக அநேக சூப்பர்ஸ்டிஷியன்களை அனுசரித்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இப்படி அநேகம் என்னிடம் அற்றுபடியாக கொண்டிருக்கின்றன எலெக்ஷனுக்கு டெபாசிட் கட்டுவதென்றால் எத்தனை ரேஷனலிஸ்ட் ஆனாலும் நாள் நட்சத்திரம் பார்த்துதான் செய்கிறார்கள் என்று கேள்வி